வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் DGL Prabhu. இந்த பாயிண்ட் எங்கே ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரத்தில் வந்து இந்த நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறதுக்காக நம்ம நண்பர், நெருங்கிய நண்பர் நம்மளை கூப்பிட்டுருந்தார். தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய ரோட்டில் வந்து நான்கு வழிச்சாலை பக்கத்தில் வந்து மூகாம்பிகை நகர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்க சொல்லி நம்மளுடைய நெருங்கிய நண்பர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷம் ஆச்சு இந்த பாயிண்ட்டு பார்த்து, ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் பார்த்தோம். அந்த பாயிண்ட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் கழித்து இப்போ போர்வெல் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளை கூப்பிட்டுருந்தார். ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி போர்வெல் இன்றைக்கி அமைக்கலாம்னு இருந்தேங்க, கொஞ்சம் பணம் பற்றாக்குறையில் ஒரு வருஷம் டிலே ஆயிடுச்சு, இன்றைக்கி ட்ரில் பண்ணலாம்னு இருக்கேங்க. நீங்கள் வச்ச இடத்துல தான், நீங்கள் எந்த இடத்துல பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்தீங்களோ அதே இடத்துல நான் ட்ரில் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. காலைல ஃபோன் பண்ணார். சரிங்க, நீங்கள் தைரியமாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு 800 அடி வரைக்கும் நம்ம டார்கெட் சொல்லியிருந்தோம் அந்த பாயிண்டில். அவரும் சரின்ட்டு வண்டி வர சொல்லி இன்றைக்கி போர்வெல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஓட்டினார். ஓட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணி அளவுக்கு வாட்ரு கிடச்சிருக்குது. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான ஏரியா. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் வந்து நம்ம தாராபுரத்துக்கு முன்னாடியே, தாராபுரம் என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தான் அந்த ஏரியா. ஹைவே ஒட்டினாப்பில் இருக்கும், மூகாம்பிகை நகர் அப்படின்னு சொல்லி. ரொம்ப ட்ரையான ஏரியா. அதுவும் வீட்டு பர்பஸ்க்காக எனக்கு ஈரமண் வந்தால் கூட போதுங்க அப்படின்னு அவர் நம்மள்ட்ட சொல்லியிருந்தார். இல்லைங்க நல்லாவே தண்ணி வருங்க அந்த ஏரியாவில், நீங்கள் பயப்படாமல் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி பாயிண்ட் நல்லபடியாக பார்த்து சூஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு வருஷம் கழித்து அதே இடத்துல நம்ம சொன்ன இடத்துலே அவர் ஓட்டியிருக்காரு. அவர் ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டார். எனக்கு வாட்ஸ்அப்பில் தான் அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சி விட்டார். நான் இப்போ தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன், அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கு இதே மாதிரி நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட நண்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்துறேன். நன்றி, வணக்கம்.